சத்யராஜ் மகளுக்கு திமுகவுக்குள் கடும் எதிர்ப்பு, சந்திக்க மறுக்கும் உதயநிதி. சமீபத்தில் நடிகர் சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் திமுகவில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் திமுகவில் இணைவதற்கு முயற்சிகளை எடுத்தவர் சேகர் பாபு என கூறப்படும் நிலையில் அவருக்கு திமுகவில் மாநில அளவில் முக்கிய பொறுப்பு வாங்கி தருவதாக சேகர் பாபு உறுதியளித்து திமுகவில் இணைய வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவில் இணைந்த சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் கட்சியில் இணைந்ததற்கு தான் தேர்தலில் போட்டியிட வேண்டும் அல்லது பதவிக்காக வரவில்லை, மக்களுக்கு சேவை செய்யதான் வந்தேன் என பேசியிருந்தார். ஆனால் தலைவர் என்ன பொறுப்பு கொடுத்தாலும் திறன்பட செயல்படுவேன் என திவ்யா பேசியது அவருடைய பதவி எதிர்பார்ப்பும் அந்த பேட்டியில் வெளியிட்டது. இந்த நிலையில் நடிகர் திவ்யா சத்யராஜ் கட்சியில் இணைவதற்கு முன்பு இளைஞர் அணியில் முக்கிய பொறுப்பு பேசி வாங்கி தருகிறேன் என்று அமைச்சர் சேகர் பாபு அவருக்கு உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் இளைஞர் அணியில் எப்படி பெண்களுக்கு பொறுப்பு கிடைக்கும் என்கிற சந்தேகம் எல்லாம் திவ்யா சத்யராஜுக்கு எழுந்திருக்கிறது. அப்போது அமைச்சர் சேகர் பாபு இளைஞர் அணியில் பெண்கள் ஆண்கள் என அனைவரும் பொறுப்புகளை வகிக்கலாம், இது திமுக மட்டுமல்ல அனைத்து கட்சிகளிலும் இந்த நிலை உண்டு என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் திவ்யா சத்யராஜுக்கு உதயநிதி தலைமையில் இயங்கும் இளைஞர் அணியில் பொறுப்பு வழங்குவதற்கு உதயநிதி மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட திவ்யா சத்யராஜ் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்கு அமைச்சர் சேகர் பாபு உதயநிதி ஸ்டாலினிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டதாக கூறப்படும் நிலையில் அதற்கு தொடர்ந்து நேரம் ஒதுக்காமல் காலதாமதம் செய்து வருகிறார் உதயநிதி என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சத்யராஜ் மகள் திவ்யா சத்யராஜ் சென்னை மேற்கு மாவட்ட எல்லையில் குடியிருந்து வரும் நிலையில் அவர் திமுகவில் இணைய இருக்கும் செய்தியை அமைச்சர் சேகர் பாபு மேற்கு மாவட்டத்தில் உள்ள திமுகவினருக்கு தெரியப்படுத்தவில்லை என்கின்ற அதிருப்தி அந்த மாவட்ட திமுகவினர் மத்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து திமுக தலைமையிடம் சென்னை மேற்கு மாவட்டத்தில் திவ்யா சத்யராஜுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்குமாறு அமைச்சர் சேகர் பாபு சிபாரிசு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இந்த தகவல் அறிந்த சென்னை மேற்கு மாவட்ட திமுகவினர் அமைச்சர் சேகர் பாபு வடசென்னை மாவட்டத்தைச் சேர்ந்தவர், அவர்தானே திவ்யா சத்யராஜை திமுகவில் அழைத்து வந்து இணைத்தார், அதனால் அவருடைய மாவட்டத்தில் திவ்யா சத்யராஜுக்கு பொறுப்பு கொடுக்கட்டும், எங்க மாவட்டத்தில் திணிக்க வேண்டாம், இங்கே ஏற்கனவே பலரும் பொறுப்பு கிடைக்காமல் கடும் அதிருப்தியில் இருக்கும் நிலையில் திவ்யா சத்யராஜுக்கு கட்சியில் சேர்ந்தவுடன் பொறுப்பு கொடுத்தால் ஏற்கனவே கட்சியில் பலகாலம் இருக்கும் கட்சி நிர்வாகிகள் கடும் கோபத்திற்கு உள்ளாவார்கள் என்று மேற்கு மாவட்ட திமுக தரப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இப்படி திவ்யா சத்யராஜ் திமுகவில் இணைந்த பின்பு கட்சி நிர்வாகிகள் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பார்கள் என்று பார்த்தால் எங்க மாவட்டத்துக்கு வேண்டாம், நீங்க உங்க மாவட்டத்தில் பொறுப்பு கொடுங்க என திமுகவினரின் எதிர்ப்பு. என்னடா இது பகுத்தறிவுவாதி சத்யராஜ் மகளுக்கு வந்த சோதனை என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.